அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ورفعنا لك ذكرك. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: ஐயுக்கும் மிஸ்லி. போற்றி புகழ நாவையும் குனிந்து பணிந்து வணங்க சிரசையும் தந்த வல்லநாயன் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. யாரை படைக்கவில்லை என்றால் இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்காதோ? அப்படிப்பட்ட நம் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களின் குடும்பத்தவர்கள், தோழர்கள் மற்றும் நல்லோர்கள், நாதாக்கள் நம் அனைவர் மீதும் சலாத்தும் சலாமும் உண்டாகட்டுமாக. இந்த காணொளியை அவதானிக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருமக்களே, தாஹா நபியின் தனிப்பெரும் சிறப்புகள் என்ற தலைப்பில் பேச விழுகிறேன். அஃலலுல் ஹல்க், படைப்புகளில் மிகச் சிறந்தவர்களும் நமது நாயகம்தான். அஃலலுல் அன்பியா, நபிமார்களிலும் மிகச் சிறந்தவர்களும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அவர்களை போன்ற மிக அழகானவர் எந்த பெண்ணும் பெறவில்லை. எந்த குறைகளுமின்றி அவர்கள் விரும்பியது போன்றே படைக்கப்பட்டார்கள் என்று சஹாபி ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவிதை படிப்பார்கள். ஆம், உண்மைதான். எல்லோரையும் விட எல்லாவற்றையும் விட நம் தாஹா நபிதான் தனித்துவமானவர்கள், தன்னிகரற்றவர்கள். அல்லாஹு தஆலா ரப்புல் ஆலமீன் என்றால் அருமை நாயகம் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் ஆவார்கள். மனிதன், மலக்கு, ஜின்னு, மண்ணு, மரம், செடி, கொடி, மலை, இப்படி எல்லா ஜீவராசிகளுக்கும் இவர்கள் தான் அருளான நபியாகும். அதனால தான் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் வரஃபஅனா லக திக்ரக், நபியே உங்களுக்காக உங்களின் புகழை நாம் உயர்த்தினோம் என்று கூறுகிறான். இவ்வாறு சொன்ன அல்லாஹு தாலா செயல்படுத்தியும் காட்டுகிறான். எப்படி என்றால், நமது நபிக்கு இறக்கிய குர்ஆனில் முந்தைய நபிமார்கள் பற்றி கூறும்போது, யா ஆதம், ஓ ஆதமே, யா இப்ராஹிம், ஓ இப்ராஹிமே, யா மூசா, ஓ மூசாவே, யா ஈசா, ஓ ஈசாவே என்று அந்தந்த நபிமார்களின் பெயர்களை கூறி அழைக்கின்றான் அல்லாஹு தாலா. ஆனால் நமது அருமை நாயகத்தை யா முஹம்மது என்று ஓரிடத்தில் கூட அழைக்கவில்லை. அப்படி அழைக்கக்கூடாது என்றும் நமக்கு குர்ஆனில் அல்லாஹு தாலா கட்டளையிடுகின்றான். மாறாக யா ஐயுஹன் நபியோ, நபி அவர்களே, யா ஐயுஹர் ரசூலு, ரசூல் அவர்களே, யா ஐயுஹல் முஸம்மில், போர்வை போர்த்தவர்களே என்று நபியின் சிறப்பு பெயர்களை கூறி செல்லமாக அளிக்கின்றான் அல்லாஹு தாலா. நம் தாஹா நபியின் தனிப்பெரும் சிறப்புகளை சற்றும் விளங்காமல் வஹ்ஹாபிய வழிகேடர்களோ ஓ முஹம்மதே என்று பயான் பேசுகிறார்கள். அது மட்டுமல்ல, நபி நம்மை போன்று சாதாரண சராசரி மனிதர்தான் என்று வாய் கூசாமல் பேசுகிறார்கள். ஐயக்கும் மிஸ்லி, என் போன்று உங்களில் யார் தான் உண்டு என்று நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நம்மை பார்த்து கேட்கிறார்கள். அண்ணலை போன்று யாருமே கிடையவே கிடையாது. அவர்கள் அல்லாஹ்வின் ஜோதி, அல்லாஹ்வின் ரகசியம், அல்லாஹ்வின் ஹபீப், அல்லாஹ்வே ஸலவாத்துரைக்கும் அருள் நபி. நாம் எல்லாம் ஒழுவுடன் படுத்துறங்கினால் ஒளி முறிந்து விடும். நமது நாயகம் படுத்துறங்கினால் ஒளி முறியாது. ஏன் தெரியுமா? இன்னா இணைய தனாமானி ஒலா யனாமு கல்வி, எனது இரு கண்களும் உறங்கும், ஆனால் எனது உள்ளம் உறங்காது என்று நம் உத்தம நபியே கூறுகிறார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நம் தாஹா நபியின் தனிப்பெரும் சிறப்புகளை காலமெல்லாம் பேசினாலும் பேசி முடிக்க இயலாது. அந்த அளவுக்கு அன்னவர்களின் சிறப்புகளை அல்லாஹு தாலா மேன்மைப்படுத்தியிருக்கின்றான். நம் கருணை நபியின் கண்கள் இருக்கிறதே, அப்பப்பா வர்ணிக்க வார்த்தை இல்லை. ஏன் தெரியுமா? அது அழகு கண்கள், அற்புத கண்கள். முதுகுக்கு பின்னால் நடப்பவற்றையும் காணும், விண்ணிற்கு மேல் நடப்பவைகளையும் மண்ணிற்கு கீழ் நடப்பவைகளையும் காணும் அதிசய கண்கள். அல்லாஹு தாலாவே மிக அருகில் இருந்து பார்த்த கண்கள் அல்லவா அது. கலிமுல்லா மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோ தூசினா மலையில் அல்லாஹ்வை பார்க்க இயலாது மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டார்கள். ஆனால் நம் கண்மணி நாயகமோ புனித மிஅராஜில் நாயன் அல்லாஹ்வே நேரடியே தமது இரு கண்களால் கண்டு மகிழ்ந்தார்கள். இவ்வாறு எல்லா விஷயங்களிலும் ஏனைய நபிமார்களை விட நம் தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிப்பெரும் சிறப்பால் தனித்தே விளங்குகிறார்கள். தமது கையில் உள்ள கம்பை கொண்டு கல்லில் அடித்து தண்ணீரை வரவழைத்து மூசிசாத் நிகழ்த்தி காட்டினார்கள் மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். ஆனால் நம் தாஹா நபி அவர்களோ நமது புனித விரல்களின் வழியாக தண்ணீரை வரவழைத்து பெரும் நிகழ்த்தி காட்டினார்கள். அது மட்டுமா, தமது புனித விரலை சுட்டி காட்டி நிலவையே பிளந்து பெரிய அற்புதம் நிகழ்த்தியவர்கள் அல்லவா நம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம் தாஹா நபியின் திருமுடியின் சிறப்புக்கு நிகராக கூட இவ்வுலகில் வேறொன்றை சொல்ல முடியாது பெருமக்களே. ஏன் தெரியுமா? சஹீஹுல் புகாரில் வருகிறது, மேன்மக்கள் கூறுகிறார்கள், நமது நாயகத்தின் திருமுடிகளில் ஒரு முடி என்னிடம் இருப்பது அஹப்பு இலைய மின துன்யா வமா ஃபீஹா, இந்த உலகமும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட எனக்கு அந்த ஒரு முடிதான் மிக மிக உகப்பானது என்று கூறுகிறார்கள். சுபஹானல்லாஹ், நமது நாயகத்தின் திருமுடியின் மகத்துவத்தையும் மருத்துவ குணத்தையும் பற்றி புகாரின் ஹதீஸ்கள் கூறும் தகவல்கள் எக்கச்சக்கம். இதையும் தாண்டி அதே சஹீஹுல் புகாரில் பதிவு செய்யும் பரவசமான மற்றொன்று செய்தி சொல்லவா? நமது எம்பெருமானாரின் புனித உமிழ்நீரின் மகத்துவமோ தனி மகத்துவம். எத்தனையோ பேருக்கு நிவாரணத்தையும் தந்தது, ஞானத்தையும் தந்தது. அதனால் தான் சத்திய சஹாபாக்கள் நம் தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரி எச்சில் உமிழ்ந்தால் கூட அவற்றை போட்டி போட்டுக்கொண்டு தமது உள்ளங்கைகளால் உள்வாங்கி ஃபதலக பிஹா வஜ்ஹஹு வஜில்தஹு, தமது முகத்திலும் மேனியிலும் தடவிக்கொள்வார்களாம் சத்திய சஹாபா பெருமக்கள். நம் தாஹா நபியின் தனிப்பெரும் சிறப்புகளை சத்திய சஹாபாக்கள் விளங்கியதால் தான் திருநபியின் திருமுடிகளை, உத்தம நபியின் உமிழ் நீரை உத்தம சஹாபாக்கள் கீழே விழாமல் பிடித்து கண்ணியப்படுத்தினார்கள். அதனால்தான் அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை அடைந்தார்கள். எனவே நாமும் நமது தாஹா நபியின் தனிப்பெரும் சிறப்புகளை விளங்கி சத்திய கொள்கையாம் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் வழி நின்று நம் முன்னோர்களின் ராஜ பாட்டையில் நடப்போம். நம் உத்தம நபியின் மீது உவைசுல் கர்ணி நாயகம் அவர்கள் நேசம் கொண்டது போல் நாமும் நமது நாயகத்தை நேசிப்போம், இறை பொருத்தத்தை பெறுவோம் என்று கூறி எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Hubbussaliheen ولست منهم، لعلي أن أنال بهم شفاعة.